ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதயம் சீரியலோட ஃபஸ்ட்டு ஜூலை எபிசோடில் என்ன நடக்குதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாரதி வந்து அந்த மலை மேலே உட்காந்துக்கிட்டு பாவம் அழுதுகிட்டே இருக்காங்க. இந்த கீழே ரெஸ்கியூ டீமில் போனவங்கெல்லாம் தேடிட்டு இருக்காங்க. இப்போ அந்த தம்பி வந்து அந்த பையன் பாவம் அவனுக்கு வந்து வாட்டர் எடுத்துகிட்டு வந்து பாரதிக்கு கொடுக்குறான். கொடுத்துட்டு வா அக்கா, நீங்கள் காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல, இந்த வாட்டரையாவது குடிங்கக்கா அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். இல்லை நான் ஆதி கிடைக்கிற வரைக்கும் எதுவுமே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி பாரதி அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போ வந்து உடனே அந்த பையனை பார்த்து கேட்குறாங்க, தம்பி எனக்கு ஒரு உண்மையை சொல்லு, இங்கே நிஜமாவே விழுந்தவங்க யாருமே பொழைச்சது இல்லையா, நீ இங்கே உன்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நீ சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அந்த பையன் சொல்கிறான், ஆமாங்க்கா நிறைய பேர் செத்து போயிருக்காங்க, பொழைச்சது வந்து யாருமே கிடையாதுக்கா, உண்மைதான் அது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இவங்க இன்னும் பிரம்ம பயங்கரமாக அழறாங்க. உடனே அந்த பையன்கிட்ட கேட்குறாங்க, தம்பி நீ வந்து என்ன அந்த கோவிலுக்கு கூட்டிகிட்டு போறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த பையன் உடனே மலை கோவிலுக்கு அக்கா சரி வாங்கக்கா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான். ஸோ இவங்களும் மலை கோவிலுக்கு போயிடுறாங்க. அங்கே போய் உட்காந்துக்கிட்டு அம்மன் முன்னாடி அழுதுகிட்டே இருக்காங்க. நீ என்ன, நான் என்ன தப்பு செஞ்சேன், ஏன் என்னை இப்படி தண்டிக்கிற, எதுவாவது நான் தப்பு செஞ்சிருந்தா என்னெல்லாம் நீ தண்டிக்கணும், ஏன் என்னை சுற்றி இருக்கிறவங்களெல்லாம் கஷ்டப்படுத்துற, இப்போ தான் என் வாழ்க்கையில் ஒரு சந்தோஷத்தை கொடுத்து அதை உடனே ஏன் இப்படி எடுத்துக்கணும்னு பார்க்குற அப்படி இப்படின்னு சொல்லி நான் வந்து ஆதி கிடைக்காம இந்த இடத்த விட்டு நான் நகர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆதியும் இவங்களும் இந்த கோவிலுக்கு வந்தது, ஆதியும் இவங்களும் அந்த ரெசார்ட்டில் இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் நினச்சி நினச்சி பார்த்து பயங்கரமாக அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போ உடனே ஒரு போலீஸ் அங்கே வராரு. வந்துட்டு மேடம் உங்களை வந்து இன்ஸ்பெக்டர் கூட்டு வர சொன்னார், உங்கள் ஹஸ்பண்டை பற்றி ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாரு. உடனே இவங்க வந்து என்ன சார் என்ன சார் நல்ல விஷயம் தானே, ஹஸ்பண்ட் கிடச்சிட்டாரா சார் அப்படின்னா, இல்லை இல்லை நீங்கள் அதெல்லாம் அங்கே நேரில் வந்து கேட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரதியை கூட்டிகிட்டு போயிடுறாரு போலீஸ். அங்கே போனோடனே போலீஸ்கிட்டையும் போய் இவங்க கேட்குறாங்க, என்ன சார் என் ஹஸ்பண்ட் கிடச்சிட்டாங்களா சார், என்ன சார் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இருங்கம்மா இருங்கம்மா பதட்டப்படாதீங்க, கீழே வந்து சர்ச் பண்ண போனவங்க இப்போ தான் மேலே ஏறி வந்துட்டு இருக்காங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அங்கே மேலே ஏறி வந்த உடனே அந்த சர்ச் பண்ணினவங்க வந்து ஒரு விஷயத்தை வந்து போலீஸ் காதில் சொல்கிறாங்க. உடனே இவங்க வந்து என்ன என்னென்ன ஆச்சு சொல்லுங்கன்னு, என் ஹஸ்பண்டுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே இவங்க வந்து இல்லை இங்கே வந்து ஒரு பாடி கிடச்சிருக்கு, அது வந்து தான் உங்கள் ஹஸ்பண்டோட தானான்னு நீங்கள் தான் வந்து செக் பண்ணி சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே பாரதி இன்னும் ஜாஸ்தியாக அழ ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டிப்பாக கிடையாது, ஆதி வந்து உயிரோடு தான் இருக்காரு, இதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூட்டை பக்கத்துலேயே போக மாட்டேங்கிறாங்க. அதில் அப்படியே ஒரே ரத்தக்கரையாக ஒரு மூட்டையை கொண்டு வந்து அவங்க இறக்கியிருக்காங்க. பாரதி உடனே அதை பார்த்துட்டு இது கண்டிப்பாக ஆதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு அந்த இடத்த விட்டு ஓடி போயிடுறாங்க. உடனே அவங்க நேராக அவங்க ரூமுக்கு வந்துடுறாங்க. நைட்டும் ஆயிடுது. அப்படியே வந்து அவங்க ஆதியோடு அங்கே இருந்தது, அந்த ஊரில் பேசினது, சுற்றினது எல்லாத்தையும் அப்படியே யோசிச்சுக்கிட்டே அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போ ஒரு கடையில் போயிட்டு இவங்க ஸ்வெட்டர் வாங்குறாங்க. அதில் மூணு ஸ்வெட்டர் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு குட்டி ஸ்வெட்டரையும் ஆதி வாங்குறாரு. உடனே இவங்க கேட்குறாங்க, எதுக்கு இந்த குட்டி ஸ்வெட்டர்? அதுக்கு உடனே ஆதி சொல்கிறாரு, நீங்கள் தான் என்ன மாதிரி ஒரு பையன் வேணும்னு கேட்டீங்கல்ல, அதுக்கு தான் அந்த பையனுக்கு தான் இப்போவே நான் வாங்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டியாக நிறைய தருணங்கள் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்ததெல்லாம் அப்படின்னு நினச்சி நினச்சி பார்த்து பாரதி ஒரே அழுதுகிட்டே இருக்காங்க. என்னோட அப்படி வாழணும் இப்படி வாழணும்னு சொன்னீங்களே ஆதி, இப்படி என்னை விட்டுட்டு எங்கே போனீங்க, நீங்கள் என்னை விட்டு போயிருக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், ஆனால் நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல, எனக்கு என்ன பண்ணுறதுன்னே புரியல ஆதி அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே அப்படியே தூங்கிடுறாங்க கண்ணை மூடிட்டு. அப்போ அப்படியே அந்த பையனும் பாவம் பின்னாடி உட்காந்துருக்கான், அவனும் தூங்கிடுறான். இப்படியே இவங்க தூங்கிட்டே இருக்கும்போதே அவங்களுக்கு திடீர்னு அப்படியே முழிச்சு பார்க்குறாங்க. அப்போ வந்து அந்த வாசுவோட இதயம் வந்து அப்படியே பாடுற மாதிரி ஒரு சத்தம் கேட்குறது. உடனே பாரதி முழிச்சுக்கிட்டு, ஆதி நீங்கள் இங்கே தான் இருக்கீங்க, எனக்கு தெரியும், நீங்கள் சாகலை ஆதி, நீங்கள் உயிரோடு தான் இருக்கீங்க ஆதி, உயிரோடு தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அதோட இந்த எபிசோடு முடியுது. ஸோ இந்த எபிசோடை பொறுத்த வரைக்கும் ஆதி வந்து உயிரோடு இருக்கிற மாதிரி பாரதிக்கு தோணி இருக்குது. அவ்வளோதான், இன்னும் ஆதியை காட்டலை. இதயம் சீரியல் பற்றின அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.